என்னுடைய நண்பர் என்னிடத்தில் சொன்னார், அப்பா நான் ஒருத்தனை பார்த்தேன், அடாடாடாடாடா ரொம்ப தலைகணம் பிடிச்சவன்டா அவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தலைகணம் ஏன் வருகிறது? எல்லாருக்குமே வந்து விடுமா? வராது. யாருக்கு வரும்? ஜாதகத்தில் லக்னாதிபதி 8 கூடியவனோடோ 3 கூடியவனோடோ சேர்ந்திருந்தால் அவர்கள் தலைகணம் பிடித்தவர்களாக இருப்பார்கள். தனக்கு எல்லாம் தெரியும் என்று பேசுவார்கள். ஆகவே ஜாதகத்தை பார்க்கும்போதே சொல்லலாம், இவர்கள் யார், இவர்கள் வணங்குவார்களா அல்லது தனக்கு எல்லாம் தெரியும் என்று தலைகணம் பிடித்தவர்களாக இருப்பார்களா? அடுத்து நினைத்ததை சாதிப்பவர்கள் யார்? ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5இல் லக்னாதிபதி இணைந்திருந்தால் நினைத்ததை சாதித்து விடுவார்கள். தான் என்ன நினைத்தோமோ அதை சாதித்து விடுவார்கள். அதாவது ஒரு கார் வாங்க வேண்டும், எப்படியோ வாங்கி விடுவார்கள். ஒரு வீடு வாங்க வேண்டும், எப்படியோ வாங்கி விடுவார்கள். பணக்காரனாக இருப்பார், அவனால் வீடு வாங்க முடியாது. இவன் ஏழையாக இருப்பான். லக்னாதிபதி 5 குடியவனோடு சேர்ந்து இருந்தாலும் 5ஓடு இருந்தாலும் நிச்சயமாக நினைப்பதை சாதிப்பான். குடும்பத்தில் சதா சண்டை, சதா யுத்தம். சிலருடைய குடும்பத்தில் சதா யுத்தங்கள், சண்டைகள் வந்த வண்ணம் இருக்கும். இதை நான் பல வண்ணம் பார்த்திருக்கிறேன். எல்லோரும் குடும்பத்தில் வருவதில்லை, இந்த குடும்பத்தில் மட்டும் ஏன் வருகிறது என்று பார்த்தால், லக்னத்திற்கு 2ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 2 கூடியவன் குடும்பாதிபதி, அவன் 12இல் மறைந்தாலும் 8 12 கூடியவனோடு சேர்ந்தாலும் ராகு செவ்வாயோடு சேர்ந்தாலும் சூரியனோடு சேர்ந்தாலும் நிச்சயமாக குடும்பத்தில் அவ்வப்பொழுது யுத்தங்கள் வந்த வண்ணம் இருக்கும். ஆகவே இதை தெரிந்து கொண்டு அமைதியாக இருப்பதே நல்லது. 35 வயசுக்கு மேல், அதாவது வாழ்க்கையில் அப்பா 35 வயசு வரைக்கும் படாத பாடு. லக்னாதிபதி 5 கூடியவனோடு இணைந்தோ 9 கூடியவனோடு இணைந்தோ 5இல் அல்லது 9இல் அல்லது 11இல் இருந்தாலும் 35 வயதுக்கு மேல் நிச்சயமாக வாழ்க்கை உண்டும். பொதுவாக நான் என்ன சொல்வேன் என்றால், எப்படியாப்பட்டவர்களாக இருந்தாலும் என்ன திறமை இருந்தாலும் லக்னாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி நீச்சமடைந்தாலும் லக்னாதிபதி 6, 8, 12இல் இருந்தாலும் சற்று போராட்டமான வாழ்க்கையே அமையும். லக்னாதிபதி அருமையாக இருந்தால் நிச்சயம் அவர்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும். இதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். நன்றி.